ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்து அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு இல்லற சன்னியாசி யார்? கல்யாணம் ஆச்சு, இல்லறத்தில் இருக்கோம், ஆனால் கணவன் மனைவி சேர முடியலை. இது இல்லறத்தில் இருந்து கொண்டு சன்னியாசி வாழ்க்கை வாழ்வது போல. கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்று கேள்விப்பட்டு இருப்பீர்கள். கல்யாணம் செஞ்சிருப்பார், குடும்பத்தோடு தான் இருப்பார். ஆனால் இல்லற வாழ்க்கையில் அவருக்கு நேரம் இருக்காது. இல்லற வாழ்வு என்பது தட்டி போய்கிட்டே இருக்கும். இதைத்தான் இல்லற சன்னியாசி என்று சொல்லுவார்கள். இல்லறத்தில் வீட்டில் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே சன்னியாச வாழ்க்கைம்பாங்க. அப்போ இது எப்படின்னு பார்த்தா, அவரோட மனைவிக்கு தீராத நோய் இருந்து கொண்டு இருக்கும். இவர் மனைவியை ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்குமே கூட்டிகிட்டு போகிறதுக்கு நேரம் சரியாக இருக்கும். அவங்க உடம்பும் எதுக்குமே ஒத்து வராது. ஆக இவர் இல்லற சன்னியாசியாக தான் இருக்க வேண்டும். அப்போ இல்லறம் நடத்த முடியாமல் அவஸ்தைப்படுவார். அப்போ அந்த மனுஷன் இல்லற சன்னியாசி தானே. இது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு ரகமும் இருக்குங்க. சதா சர்வ காலமும் அந்த பொண்ணு கோவில் குளம் கோவில் குளம்னு சுற்றிக்கிட்டே இருக்கான். கணவனும் பக்கத்தில் வந்தால், ஏங்க இன்னைக்கு சஷ்டிங்க, இன்னைக்கு கிருத்திகைங்க, இன்னைக்கு ஏகாதசிங்க, இன்னைக்கு கிருத்திகை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், ஆச்சாரமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா அவன் என்ன தான் பண்ணுவான்? எங்கே போய் நிற்பான்? டாஸ்மாக் கடையில் போய் தான் அவன் நிற்பான். அப்போ இவனும் இல்லற சன்னியாசி வாழ்க்கையை தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுதாங்க இல்லற சன்னியாசி என்பது. குடும்பம் இருக்கும், மனைவி இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு சில குழந்தைகள் இருக்கும். அது ஏதோ ஒரு காலகட்டத்தில் விபத்து மாதிரி நடந்து அந்த குழந்தைகளை பெற்றெடுத்திருப்பாங்க. ஒரு நாள் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அதற்கு பிறகு அந்த அம்மா தான் கோவில் குளம் கோவில் குளம்னு போயிட்டே இருக்காங்களே அப்படிங்கும்போது எப்படி குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும்? இதைத்தான் இல்லற சன்னியாசி என்று சொல்வதுண்டு. வேறொரு பொண்ணும் அடிக்கடி அவங்க அம்மா வீட்டில் போய் உட்காந்துக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இவன் பக்கத்தில் போனேங்க, நம்ம அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனேன், இவங்க இப்படி இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க அம்மா வீட்டிலேயே மாதம் 30 நாள் 29 நாளை காலி பண்ணிடுவாங்க. ஒரு நாள் இங்கே வந்தாங்கன்னா, இல்லைங்க வீட்டு வேலை பார்க்கணும், பசங்க இருக்காங்க அப்படின்னா, அப்பவும் அந்த மனிதன் இல்லற சன்னியாசி ஆகி விடுகிறான் அப்படின்னு தான் சொல்லணும். இதை ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு பார்த்தா நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு கும்ப லக்கண ஜாதகம். கும்பலக்கணத்திற்கு 2ஆம் இடத்திலே ராகு, 4ஆம் இடத்திலே ரிஷபத்திலே சந்திரன், ரோஹிணி நட்சத்திரம். கும்பலக்கணத்திற்கு 7ஆம் இடத்திலே சிம்மத்திலே சனி, 8ஆம் இடத்திலே சுக்கிரன் கேது. இதுதான் முக்கியமாக பார்க்கணும். 8இல் சுக்கிரன் கேது, சுகபோக கேடு. 9ஆம் இடத்துல சூரியன் நீச்சம், புதன் சேர்ந்திருக்கிறார். புதாத்திய யோகமா? சனி நீச்ச, சூரியன் நீச்சமாயிட்டாரே, சனியால் பார்க்கப்படுறாரே. அப்போ சூரியனும் புதனும், சூரியன் யாருன்னு கேட்டிங்கன்னா கும்பலக்கணத்திற்கு 7ஆம் இடத்து அதிபதி, லைஃப் பார்ட்னரை பற்றி சொல்லக்கூடிய, கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனை பற்றி சொல்லக்கூடிய அந்த இடமும் வலு இல்லை. அப்போ கும்பலக்கணத்திற்கு 11ஆம் இடத்தில் குரு தனுசுல போய் ஆட்சி பெறுகிறார். 12ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இதுதாங்க இந்த ஜாதகம். அப்போ இந்த கும்பலக்கணத்துக்கு 2ல் ராகு, 7ல் சனி, சுக்கிரன் கேது 8ல், 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 11ல் குரு, 12ல் செவ்வாய். இந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சன்னியாசி ஜாதகம் என்று அடித்து சொல்லிவிடலாம். லக்னத்திற்கு 2இல் ராகு, குடும்பஸ்தானத்திலே ராகு இருக்கிறார். ராகுவை போல் கொடுப்பான் இல்லைங்கிறாங்க. ஆனால் கும்பலக்கணத்துக்கு 2ல் ராகு இல்லையா? அப்போ குடும்பம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் எப்படி இருக்கும்? அப்போ குடும்பத்தை கெடுத்தாச்சு அப்படின்னே சொல்லிடலாம். குருவோ ஆட்சி பெற்ற நிலையில் 11ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறார். லக்கணத்திற்கு 2 கூடையவன் 11ஆம் இடத்துல உபநயன ஸ்தானத்தில் இருக்கிறார் வலுவாக. கும்பலக்கணத்திற்கு குரு நல்லது செய்பவரா? ஒரு கேள்விக்குறி அங்கே வருது இல்லை. அப்போ குடும்பஸ்தானத்தில் எப்படி இருக்கும்? குடும்பம் கொஞ்சம் தள்ளி இருக்கும், விட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 7ல் சனி, கணவன் மனைவி இல்லத்தில் கணவன் மனைவியை இல்லறத்தில் சேர விடாமல் தடுத்துடுறார். யார்? 7ஆம் இட அதிபதி சூரியன் புதனோட சேர்ந்தாச்சு, அஷ்டமாதிபதியோட சேர்ந்தாச்சு. அப்போ எப்படி இருக்கும்? இது ஒரு இல்லற சன்னியாசி ஜாதகம் அப்படின்னே சொல்லிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சுகபோக சுக்கிரன் 8இல் மறைவு. சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் கும்பலக்கணத்திற்கு 8ஆம் இடமான கன்னியில போய் மறைகிறார். அவருடன் யார் சேர்றான்னு பார்த்தீங்கன்னா கேது சேர்ந்துட்டார். ராகு கொடுப்பார், கேது தடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ 7ஆம் இடமும் கெட்டு போச்சு. 2ஆம் இடத்துல ராகு சர்ப்ப கிரகம், உசு உசுன்னு விஷத்தை கக்கிட்டு இருக்கும். 7ஆம் இடம் கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அங்கே போய் சனி உட்கார்ந்துட்டார். கும்பலக்கணத்திற்கு அதிபதி சனி பகையாளி வீட்டில் அல்லவா அமர்ந்திருக்கிறார். சனி பகைமை பெற்றிருக்கிறார். அப்போ 7ஆம் இடம் என்பது கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். 10ஆம் இடத்துல போய் செவ்வாய் போய் உச்சம் பெறுறார்.
அதாவது 10ஆம் இட செவ்வாய் லக்கணத்திற்கு 12ஆம் இடத்துல போய் உச்சம் பெறுறார். ருச்சக யோகம்தான் இருந்தும் என்ன பண்ண, 3 10 குடையவன் ஆயிற்று, உச்சம் பெறலாமோ? இவர் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்பது பதவி, பெயர், புகழ், தொழில், வருமானத்தை பற்றி சொல்லக்கூடியது. இவர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பரபரப்பாகவே இருப்பார். பணத்தை தேடி ஓடிக்கொண்டே இருப்பார் அப்படின்னு தான் சொல்லலாம். 10ஆம் இட செவ்வாயோ உச்சம். அந்த செவ்வாயை ராகு பார்க்கிறார். வெளிமாநிலம், வெளிநாட்டு வேலை அப்படின்னு ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டே தான் இருப்பார். பணமும் கொட்டோ கொட்டு என்று கொட்டி கொண்டிருக்கிறது. ஒரு மாதம் கழித்து சொந்த நாட்டிற்கு இந்தியாவுக்கு வந்துடுவார். வேலை அசதி, அங்கே போய் அங்கே போய் இங்கே போய் வெளிநாட்டில் போய் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு மாதமாக பணத்தை ஈட்டி கொண்டு வந்துட்டார். அந்த அது அசதி, அப்படியே படுத்துடுறார். இவங்க மனைவி என்ன பண்ணுவாங்க பாவம். அப்போ கணவன் மனைவி இருவருக்குமே இந்த இல்லற சன்னியாசி தானே அப்படின்னே சொல்லிடலாம். அவர் வந்து பேசாமல் படுத்துறாரு. இந்த அம்மாவும் என்ன பண்ணுவாங்க, இல்லற சன்னியாசி. அதாவது சம்சாரி வாழ்க்கை வாழ ஜாதகத்திலே 2ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடம் கிடக்கூடாதுங்க. ஒருத்தங்க கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை, பணம், பெயர், புகழ், செல்வாக்கு, தாம்பத்தியம் எல்லாமே நிறைவாக கிடைக்கிதுன்னா அவங்களுக்கு லக்னத்திலிருந்து 2ஆம் இடம் கிடக்கூடாது மற்றும் 7ஆம் இடமும் கிடக்கூடாது. 8ஆம் இடம் என்பது மாங்கல்யஸ்தானம், அதுவும் கிடக்கூடாது. அப்புறம் சுகபோக சுக்கிரன் சுபத்தன்மையுடன் இருக்க வேண்டும். இங்கே போய் பார்த்தீங்கன்னா கும்பலக்கணத்திற்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் மறைகிறார், நீச்சம் பெறுகிறார், ஞானகாரகன் கேதுவுடன் சேர்ந்து இருக்கிறார். அப்போ சுகபோகங்களை கை வச்சாச்சு. சுகபோகமே இல்லை, ஏதோ உலகத்தில் பிறந்துட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது உப்புக்கு சப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால் அது எந்த இடமானாலும் சரிங்க, சுகபோகத்தை குறைச்சிடுவார். சுக்கிரன் ராகு சேர்ந்தால் ஒரு சில பேருக்கு வெளியில பல பெண்களுடைய தொடர்புகள் இருக்கும். ஏழில் சனி ராகு சுக்கிரன் சேர்க்கை, கல்யாணம் செஞ்சு வேலை விஷயமாக தம்பதி பிரிந்து இருப்பார்கள். இதை வனவாசம் என்று சொல்வதுண்டு. ஏழுல சுக்கிரன் சனி ராகுவோ கேதுவோ பாவர்கள் இருந்துட்டால், ஏழில் இந்த மாதிரியான கிரகங்கள் இருந்தால் வனவாசம். அதே போல 8ஆம் இடத்துல சனி ராகு சுக்கிரன் இருந்தால் சிறைவாசம். பல பெண்களிடம் தொடர்பு உண்டாகி அவர் மீடியாக்களில் அடிபட்டு பேரெல்லாம் ஒரு பேர் ரிப்பேர் ஆகி சிறைவாசம் அணிவிப்பார். அதுதான் ஏழில் சனி ராகு சுக்கிரன் வனவாசம், எட்டில் சனி சுக்கிரன் கேது பாவர்களுடன் சேர்ந்து பாவர்கள் பார்த்தால் சிறைவாசம் என்று அடித்து சொல்லலாம். அப்போ இந்த ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் 11ஆம் இடமும் கெடக்கூடாது. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானத்தை குறிப்பது, மறுதாரத்தை பற்றி குறிப்பது. அப்போ இந்த ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் கெடக்கூடாது. ஏழாம் இடம் லைஃப் பார்ட்னரை பற்றி சொல்லக்கூடிய கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், லைஃப் பார்ட்னர், அவங்க தம்பதியில சுகத்தை பற்றி சொல்லக்கூடியது, அதுவும் கெடக்கூடாது. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், உபநயனஸ்தானம், இதுவும் கெடக்கூடாது. அப்படி கெட்டுவிட்டால் இவர்கள் இல்லறத்திலே தான் இருப்பார்கள். ஆனால் இல்லற சன்னியாசியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இப்படி ஜாதகத்தை நாம் அலசி ஆராய்ந்து பக்குவமாக பார்த்தால் பலன்களை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.